ஹலோ மக்களே, என்னங்க இது பயங்கரம். மகாநதி டீம்லேருந்து வந்து ஸ்டார்ட் மியூசிக்கில் பட்டையை கிளப்பிட்டாங்க. காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கு ஹாட் ஸ்டார் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெறிக்க விட்டாங்க. ஆனால் தப்பு தப்பாக பாடுவாங்க இல்லையா, இந்த ஸ்ப்ரே பண்ணி போடுவேன்ல, அதில் வந்துட்டு நம்ம காவேரியும் ராகினியும் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள் இப்போ ஜெயிக்கிறதுக்கு வரலங்க, நாங்கள் ஃபன் பண்ணுறதுக்கு தாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னு தான். ஃபன்னை பண்ணி நம்ம சிறகடிக்க ஆசை டீமு செம்ம சூப்பராக வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் மெயினாக விஜய், காவேரி, அப்புறம் ராகினி, நிவின் இவங்கெல்லாம் வந்து சூப்பருங்க, பயங்கரமாக பண்ணி விட்டு போயிட்டாங்க. அப்பப்பப்பப்பா காலையில் எழுந்திரிச்சு ஒரு செம்மையான ஒரு விஷயம் பார்த்த மாதிரி இருந்தது. மைண்ட்லேயே நிற்கிது பார்த்த பிறந்து. சாயந்தரம் எட்டு மணிக்கு எப்போ டிவியில் வரும் அப்படிங்கிறது தான். ஆனால் ரெண்டு பேருமே சூப்பராக வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆத்தி இந்த அளவுக்கு இறங்கி ஃபன் பண்ணுறாங்களே வீக்கா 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 அப்படின்ட்டு. வீக்கா ஃபேன்ஸ்னால் சும்மாவா அவங்க, நான் எப்படி இவங்க நான் இந்த மாதிரி பண்ண அப்புறம் வீக்கா ஃபேன்ஸ் வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சீரியலில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா, காவேரி கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. அது பார்த்ததுக்கப்புறம் வீக் ஆஃப் ஃபேன்ஸ்லாம் என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு ஸ்டார்ட் மியூசிக்கில் விஜய் காவேரி மட்டும்தான் அந்த அளவுக்கு பட்டையை கிளப்பி விட்டாங்க. கா நம்ம பிரியங்கா வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்களே வாயடைச்சு போயிருக்காங்க, என்னடா இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நிஜமாவே பிரியங்கா வாயடைச்சு போய் தான் இருக்காங்க. அந்த மாதிரி காவேரி விஜய் வந்துட்டு நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட வந்து நல்லா கர்ச்சிப் எடுத்துகிட்டு வந்து தொடச்சி விட, அந்த டவல் எடுத்துகிட்டு வந்து நல்லா காவேரிக்கு விஜய் தொடச்சி விட்டாரு, விஜய்க்கு வந்து காவேரி தொடச்சி விட்டாங்க. அதெல்லாம் செம்ம க்யூட்டுங்க, பயங்கர ஃபன்னு ஃபன்னு அப்படின்ட்டு செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. நிஜமாக வந்து இறங்கி அடித்தாங்க பாருங்க, அந்த மாதிரி இறங்கி ஃபன் பண்ணாங்க. சூப்பர். எட்டு மணிக்கு கண்டிப்பாக இன்னொரு தடவையும் பார்க்கணும், அந்த மாதிரி இருக்குது. சூப்பர்.